Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, உலகம் அப்படித்தான், கவலை இல்லை எனக்கு. ஆதார வசனம் யோபு 19:19. என் பிராண சிநேகிதர் எல்லாரும் என்னை வெறுக்கிறார்கள், நான் சிநேகித்தவர்கள் எனக்கு விரோதிகளானார்கள். யோபு 23ஆம் அதிகாரம் 10, 13, 14. ஆனாலும் நான் போகும் வழியை அவர் அறிவார். அவர் என்னை சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன். அவருடைய சித்தத்தின்படியெல்லாம் செய்வார். எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். உயிர்ப்பிக்கப்பட்ட மக்களே, மேற்கண்ட வாக்குகள் ரெண்டு பகுதியில் உள்ளன. உலகத்திற்கும் நமக்கு உள்ள உறவு தொடர்பு. அடுத்து நம் தேடுதலுக்கும் அவர் மீது, கர்த்தர் மீது உள்ள பற்றுதலுக்கும் விசுவாசத்திற்கும் பிரதிபலனாக கர்த்தர் செய்வது. உலகம் நம்மை ஏன் வெறுக்கிறது, ஏன் விரோதிக்கிறார்கள்? இதற்கு உண்மையான வெளிப்படையான காரணங்கள் இரண்டு. ஒன்று, நம்மிடம் ஏதுமில்லை, பொருள் இல்லை, அந்தஸ்து இல்லை, கணம் இல்லை. உலகம் மதிப்பிடுகிறது, ஏதுமில்லை. நம்மை உறவு என்று சொல்ல தயங்குகிறார்கள். நெருங்கிய உறவோடு இப்போது தூரத்துறவாகிவிட்டது. பெற்றோர்கள் கூட வசதியுள்ள பிள்ளைகளை உடனடியாக ஆமாம் அவன் என் பிள்ளை என்பார்கள். ஒன்றுமில்லாத பிள்ளையை பற்றி மற்றவர்கள் பேசும்போது குறிப்பிடும்போது தன் பிள்ளைதான் என்று சொல்ல தயங்கி கேளாதவர்கள் போல நிற்பார்கள். இதுதாங்க உலகம். இதை நாம் குற்றப்படுத்துவதற்கு ஒன்றுமில்லை, அப்படித்தான் உலகம். இதை நாம் மாற்ற முடியாது. தாவீது சொல்வதை பாருங்கள், என் சகோதரருக்கு வேற்று மனுஷனும் என் தாயின் பிள்ளைகளுக்கு அந்நியனும் ஆனேன். சங்கீதம் 69:8. உண்மைதானுங்களே. ரெண்டாவது காரணம், மற்றவர்களை விட நம்மை அதிக செல்வம், செழிப்பு, வளமை, அந்தஸ்து, சபர்தசை, மேன்மை, வாக்கு வல்லமை, பின் அவர்களின் பிள்ளைகளை காட்டிலும் நம் பிள்ளைகள் ஒழுக்கமுடையவர்களாக, குடும்ப ஒழுங்கை கடைப்பிடிப்பவர்களாக, பெற்றோர்களை கனம் பண்ணவர்களாக, காரிய சமர்த்தர்களாக, மதிப்பு மிக்கவர்களாக இருக்கும்போது உலகத்தின் ஒரு பகுதி மதிக்கும். வழிய வழியே வந்து வந்து பேசுவார்கள், கூப்பிடாமலேயே வருவார்கள். ஒரு குரல் கொடுங்க, ஓடோடி வருவோம் என்பார்கள். இனி ஒரு பகுதி காரணமே இல்லாமல் நம்மை பகைப்பார்கள், முகத்தை மறைத்து கொள்வார்கள், பாராமுகமாக போவார்கள், பார்ப்பார்கள், நம் மீது குற்றம் சாட்டி கொண்டே இருப்பார்கள். உண்மையான காரணம் என்னவென்றால் பொறாமை. இதை வெளியே சொல்ல முடியாமல் வேறு வேறு காரணங்களை காட்டுவார்கள். இதுதாங்க உலகம். இதையும் நீங்கள் மாற்ற முடியாது. இந்த இரண்டையும் நாம் இடது பக்கம் வலது பக்கம் தட்டிவிட்டு நடக்க வேண்டும் என்பதுதான் கர்த்தருடைய எதிர்பார்ப்பு நம்மை குறித்து. ஒரு வார்த்தை கூட இதை பற்றி பேச நமக்கு அனுமதி இல்லை. உலகம் இதைவிடவும் மோசமாக போகும். நாம் இனி வருங்காலத்தில் அன்பு தணிந்து போகும், பாவம் பெருகும் என்றுதானே வேதம் நமக்கு அறிவுறுத்துகிறது, எச்சரிக்கிறது. இந்த இரண்டு நிலையும் கர்த்தர் எப்படி டீல் பண்ணுகிறார் என்பதுதான் இன்றைய செய்தியினுடைய கரு.
இந்த ஒன்றுமில்லாமையை நாம் எப்படி பார்க்கிறோம்? கர்த்தர் வாக்கு கொடுத்திருக்கிறார். ரட்சிக்கப்பட்ட என் ஜனம் நான் அளிக்கும் தனமினால் திருப்தியாவார்கள். ஆசாருடைய ஆத்துமாவை கொழுமையானவைகளால் பூரிப்பாக்குவேன். எரேமியா 31:11. கேட்டீர்களா? வாக்கு இப்படி இருக்க நான் ஏன் இப்படி வறுமையில் உழலுகிறோம்? காரணங்கள் எதுவாக இருந்தாலும், தவறுகள் நமதாக இருந்தால் உணர்த்தி நம்மை அவரது வழியில் நிறுத்தி நமக்கு ஆலோசனை கொடுத்து நடத்துவார். உயர்நிலைக்கு நடத்துவார், செழிப்புக்கு நேராக நடத்துவார். காரணம் பிசாசினதாக இருந்தால் நம் எல்லையை விட்டு முற்றிலுமாக விலக்கி நமக்கு விளைச்சலை கொடுத்து ஜாக்கிரதையாக இருக்க கிருபையும் கொடுப்பார். நம்முடைய எல்லா பலவீனங்களை நீக்கி தம் பலத்தை நம்மிலே பூரணப்படுத்துவார். இதற்குத்தான் வாக்கு கொடுத்து வருகிறார். எதை நாம் விசுவாசித்து காத்திருக்கிறோமோ, பாசிட்டிவ் அறிக்கை செய்கிறோமோ அல்லது புலம்புகிறோமா பார்க்கிறார். ஆபிரகாமிடம் ஈசாக்கு எனக்கு பலி கொடு என்றார். அவன் உடனே அந்த இரவு வேளையிலேயே ஆயத்தமாகி புறப்பட்டு போனான். எப்படி அவனால் முடிந்தது? ஒரே பிள்ளை, வாக்குத்தத்தம் பெற்ற பிள்ளை, வாக்கு கொடுத்திருக்கிறார், ஈசாக்கின் மூலமாகவும் சந்ததியை பெருக பண்ணுவேன் என்று. அப்படி வாக்கு இருக்க எப்படி கேட்பார் தெரியாது. நான் போகிறேன், அந்த சாம்பலிலிருந்து உயிர்ப்பித்து கொடுக்க முடியும் என்று வாக்கை இறுகமாக பிடித்து கொண்டான். அது வெறும் வார்த்தை அல்ல, அது ஜீவனும் வல்லமையுடைய வார்த்தை. அப்படி நாம் பிடித்திருக்கிறோமா? யோசித்து பாருங்கள். யோசேப்பு சொப்பனம் கண்டான், உயர்வடைந்து தன்னுடைய சகோதரர்களாம் தன்னை சுற்றி வந்து வணங்குவதாக கண்டான். ஆனால் நடந்ததோ அடிமை, சிறை வாழ்வு. அவன் சின்ன பிள்ளைதான், ஆனால் தளர்ந்து விடவில்லை. பாருங்கள், எனக்கு தெரியாது, தெரிந்தவர் அவரோடு ஒட்டி இருக்கிறேன், அவர் என்னை கவனித்து கொண்டிருக்கிறார், இது ஒன்றுதான் எனக்கு தெரியும், நான் கொடுத்த வேலை அவருக்காக செய்கிறேன். இந்த முனைப்பில் தான் அவன் செய்தான். இந்த இரண்டும் நமக்கு வேண்டும். ஆபகூக் 3ஆம் அதிகாரம் 17, 18, 19 வசனங்களை வாசித்து அதன்படி செயல்படும். ஒன்றுமே இல்லாமல் போனாலும் சரி, அத்திமரம் துளிர்விடாமல் போனாலும், திராட்சை செடியில் பழம் இல்லாமல் போனாலும், ஒலிவ மரம் பலனற்று போனாலும், வயல்கள் விளைவியாமற் போனாலும், ஆட்டு மந்தையில் மந்தையற்று போனாலும், தொழுவத்தில் மாடு இல்லாமல் போனாலும், நான் வருத்தப்படேன், பயப்படேன். நான் கர்த்தருக்குள் மன மகிழ்ச்சி. இது வேண்டுங்க. ஒன்றுமே இல்லைனாலும் கர்த்தர் இருக்கிறார், உயிரோடு இருக்கிறார், அவரிடம் சகலமும் இருக்கிறது, சகலமும் இருக்கிறவர் நம்மோடு இருக்கிறார். இந்த மென்டாலிட்டி நமக்கு வர வேண்டும். இரண்டாவது, சகலமும் நிறைவாக வழிந்தோடும் போது நம்மை எப்படி டீல் பண்ணுகிறார். இவைகளெல்லாம் என் கையின் பிரகாசம் என்று மகிமையை நாம் எடுத்துக்கொண்டால் வசதி வாய்ப்புகளை வெடுக்கென்று பிடுங்க மாட்டார். இதை உணர்ந்து மகிமையை அவருக்கு செலுத்தும் வரை காரணமில்லாத முள் நமக்கு வரும். இதை பவுலின் வாயால் பேச வைக்கிறார். 2 கொரிந்தியர் 12:7. அன்றியும் எனக்கு வெளிப்படுத்தப்பட்டவைகளுக்குரிய மேன்மை நிமித்தம் நான் என்னை உயர்த்தாதபடிக்கு என் மாமிசத்திலே ஒரு முள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்னை நான் உயர்த்தாதபடிக்கு அது என்னை குட்டும் சாத்தானுடைய தூதனாயிருக்கிறது பவுல் சொல்லுகிறார்.
இது என்னை விட்டு நீங்கும்படிக்கு 3 தரம் வேண்டினேன் என்கிறார். கர்த்தரோ இருக்கட்டும்பா என்கிறார். பவுலுக்கே இந்த நிலைமை என்றால் நானும் நீங்களும் எங்கே நிற்போம்? இந்த முள் கொடுக்கப்படுகிற முள், இது நம்மை ஜாக்கிரதையுள்ளவர்களாக எப்போதும் வைத்திருக்க, தாழ்மையோடு தெய்வ பயத்தோடு இருக்கிறதுக்கு. பெருமையுள்ளவர்கள் ஆண்டவர் எதிர்த்து நின்று விடுவார். ஒரு விபச்சாரிக்கு கூட ஆண்டவர் எதிர்த்து நிற்க மாட்டார். ஆனால் பெருமையுள்ளவர்களுக்கு எதிர்த்து நிற்பார். எல்லாம் நிறைவாக இருக்கும் பொழுது பெருமை வரக்கூடும். அதை நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அது கொடுக்கப்படுகிறது. அவரது சித்தத்தில் நிற்க கொடுக்கப்பட்டுள்ளது. இப்போது யோபுவின் அறிக்கையை படியுங்கள், சகலமும் தெளிவாகும். நாம் போகும் வழி சில சமயங்களில் நமக்கு தெரியாமல் இருக்கலாம். கர்த்தரின் கணக்கு கவிகள் வெளியரங்கமாக வெளிச்சமாக தெரியும். உள்ளத்தின் அந்தரங்க யோசனைகள் எண்ணங்களை வாசிக்கிறவர் அவர். அவருக்கு மறைவானது ஏதும் இல்லை. இது எதற்கு என்றால், ஒன்று நமக்கு விடுதலை கொடுத்து சரி செய்து சாத்தான் நம்மை குற்றப்படுத்தி ஏதும் இல்லாமல் பண்ணி அடுத்து நம்மை எல்லா கண்களுக்கும் முன்பாக உயர்த்த மேன்மைப்படுத்த. யோசுவா 3:7. நம் வாழ்வில் அவர் எதை செய்தாலும் அவைகள் நன்மைக்கு, நமது முன்னேற்றத்திற்கே. அதை ஒருபோது நீங்கள் மறக்கக்கூடாது. அன்பர்களே, கொடுத்தாலும் எடுத்தாலும் வெறுமையாக்கினாலும் நிரப்பினாலும் மத்தியில் முள்ளை கொடுத்தாலும் அக்கினியில் போட்டாலும் நெருக்கினாலும் தளர்ந்து போகாதீர்கள், சோர்ந்து போகாதீர்கள். சகலத்தின் நன்மையாக வெற்றியாக பலனுள்ளதாக மாற்றி தருவார். அவர் நம்முடைய தகப்பனுங்க. இரவும் பகலும் நம்மையே நோக்கி கொண்டிருக்கிறவர். தாய் கைவிட்டாலும் நான் தாய் மறந்தாலும் நான் மறப்பதில்லை என்கிறார். தாயின் தகப்பன் சேர்த்து கொள்ளாவிட்டாலும் மறந்தாலும் நான் உன்னை சேர்த்துக் கொள்வேன் என்கிறார். அப்படிப்பட்ட தகப்பன் எதை நம் வாழ்வில் செய்தாலும் அதை நன்மையாக மாற்றி தருவார். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். தகப்பனே, உலகம் எங்களுக்கு எதை செய்தாலும் அதை நாங்கள் அசட்டை பண்ணி அவர்களை கவனிக்காமல் நடக்க கிருபை வேண்டும். நீர் எங்கள் வாழ்வில் எந்த பகுதியில் கை வைத்தாலும் அது அற்புதமாய் மாறப்போகிறது என்ற எண்ணமும் திண்ணக்கமும் உண்டாக கிருபை தாரும். இயேசுவே நாமத்தில் பிதாவே, இன்றைய சிந்தனைக்கு எல்லாவற்றுக்கும் பதில் என் தகப்பனிடம் உண்டு. ஆமேன். ஹல்லேலூயா.